அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மாந்தியின் மகத்துவம் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இந்த மாந்தியின் நிலையை பற்றி யாரும் சரியாக அறிவதில்லை. ஒருவருக்கு தொழிலில் தடை, புத்திரபாகியத்தில் தடை, அதிக அளவு கடன் ஏற்படுத்துதல், திருமண தடை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களில் மாந்தியின் முக்கிய பங்கு உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி இருந்தாலும், நல்லா கேளுங்க, லக்னத்தில் மாந்தி இருந்தாலும் லக்னாதிபதியுடன் மாந்தி இணைந்து இருந்தாலும், லக்னத்தில் மாந்தி இருந்தாலும் லக்னாதிபதியுடன் மாந்தி இணைந்து இருந்தாலும் உங்கள் முன்னோர்கள் உங்கள் வம்சத்தில் பிறந்து இறந்த குழந்தையை, ஒரு குழந்தை பிறந்து இறந்ததுக்கப்புறம் உங்களுடைய சொந்த வீட்டின் பின்புறமோ தோட்டத்திலோ அந்த குழந்தையை அடக்கம் செய்திருப்பார்கள். அப்போ லக்னத்தில் மாந்தி லக்னாதிபதியுடன் மாந்தி இருந்தால் உங்களுடைய பூர்வீக இடத்தில் குழந்தையை அடக்கம் செய்திருப்பார்கள். இதுதான் தோஷத்தை சுட்டி காட்டக்கூடியது. இந்த லக்னத்தில் மாந்தி லக்னாதிபதியுடன் மாந்தி இருப்பவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தைகளுக்கு புதிய ஆடைகள் வாங்கி கொடுத்து, குழந்தைகளுக்கு விளையாட்டுப் பொருட்கள் வாங்கி கொடுத்து அன்னதானம் செய்து சிறப்பாக நீங்கள் அனுப்பி வைத்தால் அந்த குழந்தை சந்தோஷப்படுறப்ப இந்த மாந்தியின் தோஷம் படிப்படியாக நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து ஏற்றங்களும் நிச்சயமாகவே கிடைக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.